இயற்கையான முறையில் நம்முடைய மனம் ஒரு நிலைப்பாட்டை அடைந்த அந்த இடத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்பதற்கு சாய்பாபாவினுடைய வணங்குதல் என்பது மிகவும் அவசியமாக இருக்கு. இகபர சௌபாகியம் இரண்டுமே சாய்பாபாவை வணங்கும் பொழுது கிடைக்குது. நம்ம சத்குருவுடைய பாதங்களில் அகங்காரத்தை நம்ம சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்மளுடைய உள்ளம் உணரும் பொழுது நம்ம பிரார்த்தனைகள் பலிக்கக்கூடிய நிலை அங்கே ஏற்படுது. முதல் அறிகுறியே நம்ம அகங்காரத்தை அழிச்சிட்டோங்கிறத நாம நம்புறது. நம்ம பிரார்த்தனை பலிக்க முதல் நிலைப்பாடும் அதுதான். சாய்பாபாவை மனசுல ஏந்தி நம்ம பிரார்த்தனையை வைக்கும் பொழுது அந்த பிரார்த்தனை நிச்சயமா பலிக்குங்கிறத ஒவ்வொரு அறிகுறியா அவரு நம்ம கூடவே இருந்து உணர்த்துறாரு. எந்த ஒரு ஆணவமும் இல்லாத நிலை நம்மளுடைய மனதிலிருந்து வெளிப்பட வேண்டும். நம்மளுடைய பேச்சிலும் மூச்சிலும் எப்பொழுதும் அவரினுடைய பெயரும் சிந்தனைகளும் நினைவிலே இருந்து கொண்டே இருக்குமே ஆனால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிச்சயம் பலிக்க அங்கு உத்வேகம் எடுத்துவிடும். நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறியே ஆக வேண்டும்னு எவ்வளவோ விஷயங்களை எவ்வளவோ முயற்சிகளை அனுதினமும் செய்தாலும் அந்த முயற்சி வெற்றியை பெறணும்னா அதற்கு இறைவனுடைய துணை நிச்சயமா வேணும். குருவையும் இறைவனையும் சமமாக பார்க்கக்கூடிய நிலைப்பாடு ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கணும். பாபாவின் வழி எப்பொழுதுமே தனி வழி என்பது போல நம்மளுடைய பிரார்த்தனைகளை அவர் நிறைவேற்றுவதற்கு பல நல்ல நல்ல அறிகுறிகளை எல்லாம் நம்ம முன்னாடி தோன்ற செய்கிறாரு. பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்க போகுதுன்ற அறிகுறியா, நம்ம பிரார்த்தனை பலிக்க போகுதுன்ற அறிகுறியா நமக்கு அந்த மணியோசைய செவியில கேட்க செய்கிறாரு. ஒளி தீபத்தை ஒளி விளக்க அடிக்கடி நம்ம கண் முன்னாடி காண்பிக்கவும் செய்வார். இனிமையான பல சொற்கள் குழந்தைகளிடமிருந்தோ முதியவர்களிடமிருந்தோ நம்முடைய செவி வந்து சேர்க்கிறாரு. நமக்குள்ள ஒரு புது தெம்பை கொடுத்து உன் பிரார்த்தனை பலிக்க போகுதுன்னு அறிகுறியா காண்பிக்கிறாரு. எவ்வளவோ கஷ்டங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திச்சிட்டு இருக்கும் பொழுதும் நமக்குள்ள ஒரு ஆர்வத்தை வாழ்க்கையின் மீது ஏற்படுத்தக்கூடிய ஒரு அனுபவங்களை நமக்கு கொடுக்கிறாரு. நம்ம கஷ்டங்களை எல்லாம் பக்கத்துல இருந்தே பார்த்து கொண்டு அந்த கஷ்டங்களை நீக்குவதற்கு ஒவ்வொரு நேரமும் நமக்கு உதவியை செய்து உன் கூட நான் இருக்கேன், உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பேன்னு நிரூபித்து காண்பித்து கொண்டு இருக்கின்றார். பாபாவின் வாயிலா எத்தனையோ நல்ல விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அழிந்து, நான் என்ற அகங்காரம் அழிந்து நமக்குள்ள இருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் தூய்மையை பெற தயாராகிடுச்சுன்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அங்க பலிக்க தயாராகி விடுகின்றது. ஆசை, கோபம், வெறுப்பு இவற்றை எல்லாம் அடக்கி ஆளக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும் பொழுது அந்த பிரார்த்தனை பலிக்கக்கூடிய அறிகுறி தானாக வெளிப்படுது. எல்லாவித எண்ணங்களுமே ஒரு பயிற்சியை நமக்கு கொடுக்குது. அந்த பயிற்சி நம்ம சாய்பாபாவினுடைய குருவினுடைய வழிகாட்டுதல் மூலமாகவும் நடக்குது. நாம் எப்பொழுது எல்லாம் சிரமங்களை சந்திக்கிறோமோ அந்த கணம் நமக்குள்ள ஒரு குரல் எழும்பி, நான் இருக்குமா உன்னை காப்பாற்ற, தைரியமா இருன்னு அந்த குரல் நமக்கு சொல்லும் பொழுது நம்ம பிரார்த்தனை வேண்டுதல் எல்லாம் பலிக்க தயாராகி விடுது. பாபாவின் வழியில செல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஒவ்வொருவர் வாழ்க்கையில நடக்கும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் அதனுடைய சிரமங்களை குறைத்து கொண்டு சீக்கிரமே நமக்கு நன்மைகளை கொடுக்க ஆயத்தமாகி விடுது. நம்ம எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மிகவும் அருகில நம்ம கரம் வந்து சேரணும்னா நம்ம சாய்பாபாவினுடைய பாதங்களை சரணடைவதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. சாய்பாபா எப்பொழுதுமே கருணை நிறைந்தவரா, கருணை கடலா இருக்கிறாரு. அவர் மீதான முழுமையான பக்தி நமக்கு எப்பயுமே தேவைப்படுது. உறுதியான நம்பிக்கையும் பக்தியையும் ஒரு பக்தன் வைக்கும் பொழுது அவனுடைய விருப்பங்கள் விரைவில் நிறைவேறப்படுதுன்னு அத்தியாயம் 25லேயே சொல்லப்பட்டிருக்கு. சாய்பாபாவினுடைய வாழ்க்கையையும் லீலையையும் எழுதணும்னு ஹேமாட் பந்த் ஆசைப்பட்டாரு. அவருடைய ஆசையை இவர் நிறைவேற்றியும் வைத்தாரு. ஆனால் அது எவ்வளவு பெரிய கடினமான விஷயம்னு ஹேமாட் பந்துக்கும் தெரிந்திருக்க அவருள்ள இறங்கி அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். நம்ம ஆசைப்பட்டா போதும், அந்த ஆசை என்னன்னு அவர் முழுவதுமா அறிந்து அதற்கேற்ற செயல்பாடுகளை நமக்குள்ள புகுட்டி அந்த பிரார்த்தனையை பலிக்கவும் வைக்கிறாரு. அவரின் பால் நம்ம பக்தியை மட்டும் செலுத்தினா போதும், ஒவ்வொரு அறிகுறியா நமக்கு இது போல காண்பிச்சு நம்ம வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு அந்த இடத்துல காண்பிக்கிறாரு. உங்களுடைய வேண்டுதலும் நிச்சயமா நிறைவேறுங்கிற நம்பிக்கை இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கும். நன்றி, வணக்கம்.